கதை படிப்போம். ஒரு பெரிய கானகத்தில் ஆண் சிங்கம் ஒன்றும் பெண் சிங்கம் ஒன்றும் சேர்ந்து வாழ்ந்து வந்தன. எப்போதும் இரண்டும் இணையாகவே சேர்ந்து வேட்டையாடி சாப்பிட்டு வந்தன. அந்த சிங்க தம்பதியருக்கு இரண்டு குட்டிகள் பிறந்தன. அதனால் ஆண் சிங்கம் பெண் சிங்கத்தை ஓய்வெடுக்க சொல்லிவிட்டு தான் மட்டும் வேட்டைக்கு சென்று பெண் சிங்கத்திற்கும் குட்டிகளுக்கும் இரையை கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அந்த ஆண் சிங்கத்திற்கு ஒரே ஒரு நரிக்குட்டி மட்டும்தான் கிடைத்தது. அது அந்த நரிக்குட்டியை கொண்டு வந்து பெண் சிங்கத்திடம் கொடுத்தது. பெண் சிங்கம்
நரிக்குட்டியின் மீது இரக்கம் காட்டி உண்ணாமல் தன் சிங்கக்குட்டியோடு இணைந்து வளர்த்து வந்தது.
நன்றாக வளர்ந்த அந்த மூன்று குட்டிகளும் ஒரு நாள் காட்டிற்குள் வேட்டையாடச் சென்றன.
வழியில் ஒரு பெரிய யானையை பார்த்ததும் நரிக்குட்டி பயந்து விட்டது. அது அங்கிருந்து ஓடியது. அதனை பார்த்த இரண்டு சிங்கக்குட்டிகளும் அதன் பின்னாலேயே ஓடி வந்து குகைக்குள் ஒளிந்து கொண்டது. இதனை பார்த்த பெண் சிங்கம் நடந்ததை தன் குட்டிகளிடம் விசாரித்தது.
யானையை பார்த்து இவன் பயந்து விட்டான், ஆதலால் நாங்களும் இவன் பின்னாலேயே வந்து விட்டோம் என்றன. பின்னர் சிங்கக்குட்டிகள் இரண்டும் நரியை பார்த்து ஏளனமாக சிரித்தது. உடனே நரிக்கு கோபம் வந்துவிட்டது. உடனே பெண் சிங்கத்திடம், இவர்கள் ஏன் என்னை பார்த்து சிரிக்கிறார்கள்? நான் எந்த விதத்தில் இவர்களை விட தாழ்ந்தவன்? நான் இவர்களை வெல்வேன் என்று கூறியது. பெண் சிங்கம் நரியை தனியே அழைத்து சென்று, நீ சிங்கக்குட்டி அல்ல, நீ நரிக்குட்டி. யானையை வெல்லும் திறனும் வீரமும் நரிக்கு எப்படி இருக்கும்? நரிக்குட்டி சிங்கக்குட்டியிடம் வளர்வதாலேயே அது சிங்கக்குட்டியாகி விடுமா? நீ நரி என்பதை இவர்கள் அறிந்து கொள்வதற்கு முன்னர் நீ இங்கிருந்து ஓடிச் சென்று தப்பித்துக்கொள் என்று எச்சரித்தது. உடனே அந்த நரிக்குட்டி அங்கிருந்து ஓடிவிட்டது.
நீதி அறிஞர்கள் அமர்ந்திருக்கும் சபையில் நீயும் அமர்ந்திருந்தால் மட்டும் நீ
அறிஞனாகி விட முடியாது. அறிஞன் அறிஞன்தான், நீ நீதான்.
இந்த வீடியோ பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.